ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கௌதமி பேசுகிறேங்க. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நீங்கள் பார்த்தீங்களா, பனம்பழம் வந்து நிறைய இருக்குது பார்த்தீங்களா? இங்கே பனைமரம் வந்து நிறைய இருக்குங்க. அந்த நொங்கு போடாமல் விட்டேன்னா அது வந்து சேகாயாகி சேவாய் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அதோட பேர் நாங்கள் வந்து சேகாயின்னு சொல்லுவோம். அது கீழே விழுந்து பழுத்து கீழே விழுந்துருங்க. கீழே விழுந்ததே கொஞ்சம் ஒரு நாள் ரெண்டு நாள் ஆனால் அது செல்லு பிடிக்க ஆரம்பிச்சிடும். அப்படி இல்லை அப்படின்னா விழுந்த அன்றைக்கே நம்ம எடுத்து தீயில சுட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. அந்த பழம் எப்படி இருக்குன்னு காட்டுறேன் பாருங்க. பாருங்க, எல்லோ கலரில் எப்படி இருக்குன்ட்டு பாருங்க, சூப்பராக இருக்குங்க. இதாங்க பனம்பழம். இது வந்து தீயில வந்து நம்ம நல்லா சுட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. உடம்புக்கும் வந்து ரொம்ப நல்லதுங்க அந்த பனம்பழமெல்லாம் வந்துங்க. இதுவே வந்து இந்த இப்படி பிச்சு வச்சிருக்கிறோம் பார்த்தீங்களா, இதுலேயே வந்து 3 விதை இருக்குங்க பனை விதை. அதை வந்து நம்ம முளைக்கி போட்டோம்னா கிழங்காவும் வரும், அதே சமயம் வந்து மரமாகவும் வருங்க. தனித்தனியாக போடணும். நிறையா பார்த்தீங்கன்னா இந்த சமூக ஆர்வலர்கள்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த பனை விதைகளை வந்து வாய்க்கால் ஓரங்கள்ல எல்லாம் வந்து விதைக்கிறாங்க. பனைமரம் வந்து ரொம்ப நல்லது அப்படிங்கிறாங்க. நீரை வந்து சேமிக்கக்கூடிய தன்மை வந்து இந்த பனை மரத்துக்கு இருக்குங்க. நான் இந்த பனம்பழம் காட்டுறதுக்காக தாங்க வீடியோ போட்டேன். இந்த பனம்பழம் எப்படி இருக்குது பாருங்க, இது சூப்பராக இருக்குங்க இந்த பனம்பழம். இது அப்படியே சாப்பிட்லாம், அப்படியே சாப்பிட்டா சளி பிடிச்சிக்குன்னு சொல்லுவாங்க. நம்ம தீயில சுட்டு சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருக்குங்க. அதே மாதிரி பனங்கிழங்கும் ரொம்ப நல்லா இருக்குங்க. இதுலேருந்து வர்றதா பனங்கிழங்கு 2 மாதத்துக்கு கிட்டத்தட்ட அது நல்லா மண்ணை வந்து உத்தியாக போட்டு அதில் இந்த விதையை போட்டு மண்ணை போட்டு மேலே மூடிட்டு தண்ணி விட்டுட்டே இருந்தோம்னா ஒரு 2 மாதம் ஆயிடுச்சுன்னா மழை காலம் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த மழை காலத்துலேயே வர ஆரம்பிச்சிருங்க. அப்புறம் அந்த கிழங்கு எடுத்து வேக வச்சு சாப்பிட்டா அது அதை விட ரொம்ப உடம்புக்கு ஆரோக்கியமான ஒன்றுங்க. இதெல்லாம் தாங்க இயற்கையாக கிடைக்கிறதுங்க. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம பனைமரத்தை வந்து அழியாமல் பாதுகாக்கலாங்க. Okay friends, thank you.